இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் kalakkal cinema viewers, நான் ஆனந்தி. எல்லாருக்கும் வணக்கம்.
பரியேறும் பெருமாளுக்கு முன்னாடி மன்னர் வகேரா படம் ஒன்று பேசணும். ஸோ மன்னர் வகேரா படத்துக்கு முன்னாடி பட நடித்த ஆனந்திக்கும் ஸோ மன்னர் வகேரால நடித்த ஆனந்திக்கும் நிறைய வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா மன்னர் வகேரால எக்ஸ்ட்ராடினரியான ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்க.
ஓகே.
ஸோ டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் இன்னும் அதிகமாகவே இருந்தது. அது அவ்வளோ இன்புட்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்ன?
அதுக்கு வந்து எல்லா கிரெடிட்ஸும் பூபதி பாண்டியன் சாருக்கு தான் போகணும். அவங்க வந்து எல்லா சீன்லேயும் இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வேணும், இந்த அளவுக்கு ஓவர் ஆக்ஷன் கொடுக்கணும் தேவை. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டேஸ் வந்து புரியல. ஓ my God, நான் வந்து ரொம்ப நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அண்ட் இது வந்து அவங்க துரு துராக இருக்கிறது, ஓவராக ரியாக்ட் பண்ணணும் எல்லாத்துக்கும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஆஃப்டர் 3 டேஸ் நான் வந்து டைரக்டர் சார் என்ன சொல்கிறாங்களோ அதே பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி.
ஸோ பரியேறும் பெருமாள் what's your role, entire role என்ன பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர், ஜோதி மகாலட்சுமி, லா காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு. ரொம்ப லைவ்லியாக இருக்கும். இது என் கேரக்டர் மட்டும் இல்லை, எல்லா கேரக்டர்ஸும் அந்த ஒரு லைஃப் பார்க்குற மாதிரி இருக்கும் படத்தில்.
ஆனந்தியுடைய படங்கள் லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நிறையா வந்து இந்த வில்லேஜ் கேரக்டர் ரோல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த படம் ஒரு ரூரல் ரோலாக இருக்கும் ஃபுல்லாக.
யா,
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வரும்போது how you tackle the script, ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இன்புட்ஸ் கொடுக்குறீங்க இந்த மாதிரி கிராமத்து சம்மந்தப்பட்ட?
டெஃபினெட்லி இதுக்கும் நான் முன்னாடி பண்ண படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. இதுலேயே ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோர் இருக்கட்டும், எல்லாரும் ஒரே மாதிரி கேர்ள் நெக்ஸ்ட் டோர் இருக்க மாட்டாங்கல்ல. சி மன்னார் வகேரெல்லாம் அதுவும் ரூரல் ஸ்கிரிப்ட், பட் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஸ்கோப் இருந்துச்சு. இதுலேயும் ஜோதி மகாலட்சுமி தான் கூப்பிடுவாங்க. இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் they will like Joe தான் கூப்பிடுவாங்க. அண்ட் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அதுதான் வெரி இம்பார்ட்டண்ட். ஆனந்தியாக தெரியக்கூடாது, அந்த கேரக்டராக தெரியணும்.
ஸோ பேர் கதிர் பிரதர் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
கதிர் வந்து is very, அவங்க ரொம்ப நேச்சுரல் பர்ஃபார்மர். அண்ட் இந்த மாதிரி அவங்களுக்கு பயங்கர ஸ்கோப் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஈஸியாக வராது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு. He's very lucky actually. And அந்தளவுக்கு he gave his best.
ரொம்ப முக்கியத்துவம் கேரக்டர் அப்படி தான் பண்ணணும் சில பல ஐடியாஸ்லாம் இருக்குது. ஏன்னா இப்போது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அதிகமாயிருச்சு ஃபீமேலுக்கான முக்கியத்துவம் கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நயன்தாரா மேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, Samantha ma'am பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Yes.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி நடிக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கே, இருக்கு, பண்ணணும்னு இருக்கு. அண்ட் ஈவன் இப்போ கூட நான் ஒரு பாஸ்ட் 1 இயர்லேருந்து அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நல்ல கேரக்டர்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு. pariyerum perumal ரொம்ப அந்தளவுக்கு எனக்கு ஒரு ஆக்டராக ரொம்ப கான்ஃபிடென்ஸ் கொடுத்த படம். ஸோ I'm like இப்போ வெரி கீனாக சூஸ் பண்ணுறேன் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே.
மாரி சார் ஸ்கிரிப்ட் சொல்லும் போது உங்கள்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆர்கியூ பண்ண மாதிரி இருந்தது, இது எனக்கு வேணாம், இது பண்ண மாட்டேன், இல்லை இது வச்சுக்கலாம், அந்த மாதிரி சில ஏதாவது விஷயங்கள்லாம் உங்களுடைய இன்புட் இருந்தது? ஏதாவது இன்புட்லாம்?
நோ, எந்த விஷயத்துலையும் நான் ஆர்கியூ பண்ணல. பட் நான் வந்து வெரி அவங்களுக்கு என்ன வேணும் அது பண்ணணும். நான் வந்து எப்போவுமே என் ஒர்க்கில் 100% கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ இது ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச விட ஃபர்ஸ்ட் மாரி செல்வராஜ் சாருக்கு பிடிக்கணும். Because இது ஒரு ரியல் லைஃப்பில் ஜோ இருந்தாங்க. ஸோ ஜோ எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த ஜோ இந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, அது எல்லாமே சில நான் நினச்சிட்டு பண்ணியிருக்கேன். சில சீன்ஸில் வந்து சார்னு கேட்டிருக்கேன், ஓகே சார் எந்த அளவுக்கு இருக்கணும் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ அது ஒரு real life character Joe. So அவங்களுக்கு இன்னும் பிடிக்கணும் டெஃபினட்டாக. ஸோ அதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ஃபஸ்ட் பிடிக்கணும், அதுக்கப்புறம் ஆடியன்ஸ்.
இந்த ஹோம்ஒர்க்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து இப்போ இண்டஸ்ட்ரி வந்தாலும் அந்த ஹோம்ஒர்க் வேணும்னு சொல்லப்படுது. ஸோ ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கு ஆனந்தி உடைய மைண்ட் செட் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாங்க, அதுக்கான ஹோம்ஒர்க் வந்துட்டு நீங்கள் முன்னாடி பண்ணுவீங்களா இல்லை ஆன் the spot தான் ஹோம்ஒர்க்ஸ்லாம் இருக்கும்?
ஹோம்ஒர்க்ஸ்னால் நான் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். லைக் ஓகே இந்த கேரக்டர் இந்த மாதிரி இருப்பாங்க, அந்த கிராஃப் மைண்டில் வைப்பேன். அதுக்கப்புறம் ஷூட் ஸ்பாட் போனதுக்கப்புறம் இம்ப்ரூவைசேஷன் அண்ட் எனக்கு ஸ்பான்டனிட்டி பிடிக்கும் எப்போவுமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அண்ட் நேச்சுரலாக இருக்கிறதுக்கு இந்த படத்தில் we are law college students, காலேஜ்லேயே இருப்போம், நோட் புக்ஸ் இருக்கும். ஸோ அது ஒரு ப்ராப்ஸ் யூஸ் பண்ணி எக்ஸோ கேம் விளையாடிட்டு, ஸோ இன்னும் லைவாக இருக்கிறது, பர்ஃபார்மன்ஸ் லைவாக மாற்றிக்கிறதுக்கு. அண்ட் சாங்ஸில் இருக்கட்டும், மாண்டட் சாங்ஸில் நிறைய மாண்டட் ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். எந்த சாங்கும் இல்லை அப்போது எங்களுக்கு சாங் கூட இல்லை. பட் அண்ட் எங்களுக்கு எங்கே கேமரா இருக்குன்னு தெரியாது. வில்லேஜ்குள்ளே ஷூட் பண்ணியிருந்தோம், ரோட் மேலே அப்படியே நடந்து போயிருந்தோம். ஸோ எங்கே கேமரா இருக்கும் அது எதுவுமே தெரியாது. So we lived as I was Joe and he was Pariya. So அந்த மாதிரி இருந்துட்டு பண்ணியிருந்தோம். ஸோ it was like அந்த கேரக்டர்லேயே இருந்திருக்கும் இந்த முடியிற வரைக்கும்.
ஸோ எல்லா ஹீரோயின்ஸுக்குமே வந்துட்டு, அதுவும் தமிழ் சினிமா ட்ராவல் ஆகிற எல்லா ஹீரோயின்ஸ்க்குமே it's as a dream. So working with this director, working with this hero, இந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சசியோ பாயிண்ட் ஆஃப் வியூ, எந்த டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணுன்ற ரொம்ப நாள் ட்ரீம் இருந்தது. அப்படி சப்ஜெக்ட் கம்ப்ளீட் ஆச்சுன்னா எந்த ஹீரோ ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்.
அப்படி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இல்லை. எனக்கு வந்து இந்த மாதிரி ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் பண்ணது பிடிக்கும். மணிரத்னம் சார் டைரக்ஷனில் ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
அதில் ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் யார் கூட ட்ராவலிங் அந்த ஜேர்னி எல்லாம்?
அது அவங்களோட, ஐ கான்ட் டிசைட் that. அது அவங்க சாய்ஸ் தான்.
ஸோ ட்ரீமில் நம்ம தான் டிசைட் பண்ணுவோம். ஸோ இவங்க இருந்தால் நல்லா இருக்கும்.
ட்ரீம் அந்த மாதிரி ட்ரீம் இல்லையே, அந்த அளவுக்கு பெரிய ட்ரீம்ஸ் எல்லாம் நான் இது பண்ணல.
ஸோ ஓகே, ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, கம்மிட் ஆகிட்டு இருக்கீங்க?
இப்போது வந்து அலாவுதீன் அத்புத கேமரா, மூடூர் குடம் நவீன் சார் டைரக்ஷனில் ஒன்று பண்ணியிருக்கோம். அண்ட் CV Kumar sir ப்ரொடக்ஷனில் டைட்டானிக் ஒரு படம் பண்ணியிருந்தோம். அண்ட் உதயநிதி ஸ்டாலின் சாரோட ஒரு படம் சைன் பண்ணியிருக்கேன்.
ஸோ உங்களை தேடி வர டேரக்டர்ஸ் எல்லாருமே ஆனந்தினால இந்த ரோல் பண்ண முடியும், இவங்க இருந்தால் தான் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணுறாங்களா? அந்த மாதிரி தான் அப்ரோச் பண்ணுறாங்களா, இல்லை எக்ஸ்ட்ராவாக ஆனந்தினால இதுவும் பண்ண முடியும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு வராங்களா?
நான் வந்து வெரி கீன். அந்த டைரக்டர் சாருக்கு கண்டிப்பாக இவங்க தான் பண்ணாதான் நல்லாயிருக்கும்னா அந்த படம் பண்ணுவேன் நான். இல்லை செகண்ட் தாட்ஸோடு வந்திருக்குன்னா அது நான் வந்து அந்த பக்கமே போக மாட்டேன். Because I want the director to be confident. அப்போ தான் I can emote it அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ அப்போ தான் I can give my best அப்படின்னு தோணும். ஸோ எப்போவுமே அந்த மாதிரி தான் என்னை தேடி வந்த ஸ்கிரிப்ட்ஸ் தான் நான் பண்ணுவேன். நான் வந்து இதுக்காக இது பண்ணிட்டு பண்ணல.
சும்மா நீங்கள் ஏதாவது வெளியே நடந்து போகும்போது, இல்லை ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணும்போது, இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணு, இதுதான் உனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா எதை சொல்லுவாங்க?
யாரும் இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. என் ரிலேட்டிவ்ஸ் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், என் ஒர்க்கில். ஸோ எல்லோரும் அங்கே ஹைதராபாத்தில் இருப்பாங்கல்ல. So they don't know I'm like அங்கே போனால் ஆனந்த் இல்லை, அங்கே போனால் வேறு டிஃப்ரெண்ட், கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் பர்சன். அங்கே ஒரு வேர்ல்டு இருக்குது எனக்கு. ஸோ அவங்க இந்த ஒர்க் விஷயத்தில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. But my mom, she helps me always. No, இந்த மாதிரி தான் பண்ணோம், do only this, like what you're comfortable with, அந்த மாதிரி அம்மா சொல்லுவாங்க.
ஸோ தொடர்ந்து நான் ஃபஸ்ட்டு அதை கேட்டது தான். So village journal, rural life, live performance கொடுத்துட்டு இருந்த ஆனந்தி திடீர்னு த்ரிஷா இல்லை நயன்தாரா படம் கமிட் ஆனதுக்கு காரணம்?
நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், சில ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஆக்டர்ஸ்க்கு ப்ராப்பராக கதையெல்லாம் ஃபுல்லாக சொல்ல மாட்டாங்க, ரிவீல் பண்ண மாட்டாங்க. எனக்கு ஒரு லைன் சொல்லியிருக்காங்க அண்ட் ஃபுல்லாக தெரியல எனக்கு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியல. அண்ட் அப்போது எனக்கு லாங்குவேஜ் மேலே அவ்வளோ grip இல்லை. So it was my mistake to இப்போ வந்து I'm very particular. Okay, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுறேன். யா.
ஸோ இன் your career இந்த படம் எவ்வளோ முக்கியமான ஒரு படமாக இருக்கும், என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
யா, ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். யா, எல்லாரும் ஜோன்னு கூப்பிடுவாங்க, கயல் அப்படின்னு எடுத்துட்டு. ஸோ இந்த 28th of செப்டம்பருக்கு pariyerum perumal ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு நல்ல சோஷியல் கண்டென்ட் இருக்கிற ஒரு படம். அண்ட் சொசைட்டிக்கு தேவை இந்த மாதிரி படம். அண்ட் ஆடியன்ஸ் எல்லாரும் இது கொஷின் பண்ண வைக்கும், what is correct, what is wrong அப்படின்னு அவங்களே இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு டெசிஷனுக்கு வருவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் தமிழ் சினிமாக்கு அப்படின்னு நாங்கள் டீம் எல்லாரும் நம்புகிறோம். And we are very confident that ஒருத்தர் படம் பார்த்ததுக்கப்புறம் டெஃபினெட்லி அவங்க ஒரு 10 பேருக்கு சொல்லிட்டு படம் பார்க்க வைப்பாங்க. அந்தளவுக்கு we are confident. So please do watch it and we need your support. Thank you.
வணக்கம், நான் pariyerum perumal டைரக்டர் மாரி செல்வராஜ் பேசுகிறேன்.
ஒவ்வொரு டேரக்டருக்குமே சரி, ஏடியா இருந்தாலும் சரி, சில பக்கங்கள்லாம் இருக்கும். அது எவ்வளோ பக்கம் அப்படின்றது அவங்களுடைய ட்ராவலிங் ஜேர்னியில் தான் தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி ராம் சார் கூட கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக நீங்கள் ஏடியா இருந்திருக்கீங்க. அந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி மாரி அவர்களுடைய வாழ்க்கை பக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும்.
ராம் சார் கூட நான் இன்னைக்கு வரைக்கும் ஐடி தான், 12 வருஷம்னு இல்லை, இந்த சாகிற வரைக்கும் அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் இருப்பேன். எவ்வளோ படம் பண்ணாலும் அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் இருப்பேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு தான் தோண்டித்தனமான வீட்டில் அடங்காத ஒரு பிள்ளை, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய நண்பர்களுடைய ஒரு பையன், அப்புறம் வாழ்க்கையில் எதுவுமே இலக்கு இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு பையன், ஒரு சூழலில் சென்னைக்கு வந்து நீங்கள் டைரக்டர் ஆகிருக்கு.
ராம் சார் கூட ட்ராவல் ஜேர்னி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் ஓரளவு ராம் சாருடைய படங்கள் பார்த்து அவருடைய பேச்சுகள் கேட்டு நாங்களும் அவர் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த நீங்கள் அவர் கூட ட்ராவல் பண்ண ஜேர்னியில் மாறி ஸ்கிரிப்ட் கொண்டு வா, ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கீங்களா? இல்லை நீ வெளியே போய் ப்ரொடியூசர் தேடினா அந்த அனுபவம் உனக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்களை வெளியே தள்ளி விட்டு ஒரு படம் பண்ண வச்சார்?
அவர் இன்னும் என்னை வெளியே தள்ளி விடவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் அவர் கூட தான் இருக்கேன். நான் ஸ்கிரிப்ட் எழுதுனது அவர் கூட தான் எழுதினேன். நான் ஸ்கிரிப்ட் எழுதுனதாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கிரிப்டை வாசி கொடுத்ததாக இருக்கட்டும், எல்லாமே ஃபஸ்ட்டு அவர் தான். அப்புறம் வந்து நான் அவர் கூட தான் 12 வருஷம் தங்கியிருக்கேன். என்னோடய நான் சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாம் அவன் வாங்கி கொடுத்தது தான். ஒரு அப்பா பையன் உறவு தான் அது. அதனால் நான் வெளியே போய் ப்ரொடியூசர் தேடுற அளவே இல்லை. ஏன்னா அவரும் நானும் சேர்ந்து தான் ப்ரொடியூசர் தேடணும். ரஞ்சித் அண்ணன் கிடச்சாரு. ரஞ்சித் அண்ணன் முன்னாடியே பழக்கம் அப்படிங்கனால ஸ்கிரிப்டை அவங்களுக்கு பிடிச்சி பண்ண ஆரம்பித்தோம்.
pariyerum perumal. ஸோ pariyerum perumal அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுலேருந்தே அந்த படத்தில் சில பல விஷயங்கள்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அது பிளாட் ஆஃப் the story அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குது. ஸோ எதை நோக்கி அந்த pariyerum perumal ட்ராவல் ஆகும், அந்த ஹீரோ எதை நோக்கி ஓடுவார், அந்த நாய் எதை நோக்கி ஓடிட்டு இருக்கு?
ஒரு என்ன சொல்கிறது, பெரிய இலக்கு தான். நீங்கள் எல்லா மனுஷனுக்குள்ளும் ஒரு இலக்கு இருக்குது, ஒன்று அடையணும்னு சொல்லி இலக்கு இருக்குது. அந்த இலக்கை அடையிறதுக்கு ஒரு முதல் தலைமுறை பையன் வெளியே வந்தான்னா, முன்னாடி யாருமே போகாமல் தானே பாதையை உருவாக்கிக்கிட்டு ஒரு பையன் நடக்க ஆரம்பித்தான்னா அவனுக்கு எவ்வளோ தடங்கல்கள் வரும், அதெல்லாம் முறியடித்து அவன் எப்படி போய் அந்த இலக்கை அடையிறான், எப்படி ஜெயிக்கிறான் அப்படிங்கிறது தான் பெரியம்மாவோட கதை.
என்னதான் சினிமா இண்டஸ்ட்ரியில் பாசிட்டிவிட்டி இருந்தாலும் நெகட்டிவிட்டியும் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் இன்னைக்கு. ஸோ Pa Ranjith அவருடைய படங்கள்ல ஜாதி திணிப்பு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்கு. பரியேறும் பெருமாள்லையும் அதை சார்ந்த சில பல விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வகையிலும் ஜாதியை நோக்கி டிராவல் பண்ணக்கூடிய படமாக தான் இருக்கு,
இல்லை, இது எவ்வளோ பெரிய அபத்தமான வார்த்தை. Pa Ranjith படத்தில் சாதிய திணிப்பு இருக்குன்னு சொல்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் படங்களே பார்த்து இல்லையா தமிழ் சினிமாவில், அதுதான் சாதிய திணிப்பு.
பேசப்படுற விஷயமா இருக்கு.
இல்லை இல்லை, சாதி இல்லைன்னு சொல்கிறது சாதிய திணிப்புன்னு சொல்கிறதுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? சாதி இருக்குது, சாதி பெருமை பேசின படங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீ சப்ஜெக்டாக இருக்குது. தமிழ் சினிமாவோட சப்ஜெக்டாக சாதி பெருமை பேசின படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. சாதி இல்லை எல்லாரும் சமம்னு பேசின படங்கள் சாதி திணிப்பு படங்களாக இருக்குங்க. இதுதான் இவருக்கு ஒன்றுக்கும் வித்தியாசம், புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து ரஞ்சித்தனம் படத்துக்கும் சாதி திணிப்பு கிடையாது. சாதி திணிப்புங்கிறது முன்ன தமிழ் சினிமா என்னைக்கு உருவாச்சோ அன்னையிலிருந்து நடக்குது. அதுதான் சாதி திணிப்பு. இப்போ நடக்கிறது சாதி திணிப்பு இல்லை, சாதி உடைப்பு. சாதியை உடைக்கிறதுக்கான சினிமாவாக தொடங்கியிருக்கு, ஓகேங்களா? அது இதை வந்து சாதி திணிப்புன்னு சொல்கிறவங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது யார் பேசுகிறாங்க அதை பொறுத்து இருக்குது. இது சாதி திணிப்பு கிடையாது, சாதி உடைப்பு. அந்த சாதி உடைப்பு பரியேறும் இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
இருக்கும். இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ, கதிர் உள்ள வந்தது, ஆனந்தி உள்ள வந்தது, அந்த நாய்க்குட்டி உள்ள வந்தது, இது எப்படி நீங்க டிசைன் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டா கொண்டு வந்தீங்க?
இல்லை, கதிர் எனக்கு வந்து ஒரு ரொம்ப அப்பாவியான, அதே பக்கத்தில் ஒரு திருநெல்வேலி முகம், அதுக்கப்புறம் அதில் அந்த அப்பாவித்தனத்துலேயும் ஒரு ஆக்ரோஷம், இதெல்லாம் தேவைப்படும் போது எனக்கு கதிர் முகம் எனக்கு அது ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. அப்போ ஃபேஸ் வேல்யூக்காக ஆனந்தியை இது பண்ணோம். அதை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க படத்தில். ஒரு ஃபேஸ் வேல்யூக்காக உள்ளே வந்து, ஆனால் ஒரு கேரக்டராக வேறு ஒன்றா மாறி இந்த படத்துக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நாய்ங்கிறது புல் எழுதும்போது அந்த ஸ்கிரிப்டோட மெயின் கதாபாத்திரமே அந்த கருப்பி தான். அந்த கருப்பி வந்து நான் முன்னாடி தீர்மானம் பண்ணிட்டு தான் இவங்க கதையை எழுத ஆரம்பித்தேன். அதனால் இவங்கெல்லாம் அப்படி அப்படியே ஆட் ஆகிட்டாங்க.
பரியேறும் பெருமாளுக்கான விளக்கம் ட்ரெய்லரில் வச்சதுக்கான காரணம் என்ன? அந்த ஹீரோவே சொல்வார் பரியேறும் பெருமாளுக்கான விளக்கம்.
இல்லை, எல்லாம் கேட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட் லுக் விட்டப்போ எல்லாம் கேட்டாங்க, pariyerum perumal என்ன, pariyerum perumal என்ன. ஏன்னா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்க முடியல, யார் பார்த்தாலும் கேட்பாங்க. சரி, அதுதான் மெயின் முதல்ல அந்த பேரை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த பேர் புதுசாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் சொல்லிட்டாங்க. பட் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கேள்வியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, அதை சொல்லிவிடுவோம் ஸ்கிரிப்ட்லேயே, இது ஃபஸ்ட்டு டீசர்லேயே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அப்படி தான் வச்சோம்.
ஸோ சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கல் ஜேர்னி இது நம்மளுக்கு தெரியும், எல்லா ஜேர்னலையும் ஒரு மியூசிக் பண்ணிட்டாரு. ஸோ இந்த படத்துக்கு என்ன அவருடைய புதுமையான மியூசிக்கல் ஜேர்னி இந்த படத்துக்கு?
இது அவருக்கு ஃபஸ்ட்டு, அவர் என்ன சொல்கிறேன், அவர் கேரியரில் இப்படி ஒரு திருநெல்வேலி தென் மாவட்டம் சார்ந்த ஒரு படம் ஃபஸ்ட்டு. அதனால் வந்து அவர் திருநெல்வேலி தென் மாவட்ட கதையினாலே ஒரு மியூசிக் இருக்குது. ஆல்ரெடி தமிழ் சினிமாவில் ஒரு மியூசிக் இருக்குது. ஒரு ரூரல் சினிமானா இப்படி தான் மியூசிக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. பட் கதை அவங்களுக்காக எடுக்கப்பட்ட கதை கிடையாது, அந்த மக்களுக்காக எடுக்கப்பட்ட கதை கிடையாது. எல்லாரும் போய் பார்க்கணும், இந்த லைஃப் இப்படி ஒரு லைஃப் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையும் சரி, இந்த படமும் சரி எல்லாட்டையும் போய் சேரணுங்கிறதுக்காக அதோட பங்கு மியூசிக் தான் அதிகம். அந்த மியூசிக் வழியாக தான் நீங்கள் வந்து கடத்த முடியும் முதல்ல. அப்போ அந்த மியூசிக்கை வந்து வேறு மாதிரி ட்ரீட் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெகுலர் ரூரல் ஃபிலிமுக்கான மியூசிக்காக இல்லாமல் ஒரு நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மியூசிக் கிரியேட் பண்ணலாம். அதான் கருப்பி சாங்கில் தெரிஞ்சுக்கும். கருப்பி சாங் வந்து ஒரு ஒப்பாரி பாடல் தான். அந்த ஒப்பாரி பாடலே ஒரு ரேப் ஸ்டைலில் ட்ரை பண்ணி அது வந்து இங்கே வந்து 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான். அதான் அந்த இதோட வெற்றின்னு நினைக்கிறேன் நான். அதனால் சந்தோஷத்தில் வந்து இந்த படத்துக்கு கொடுத்துருக்க ஆல்பமும் சரி எல்லாமே வந்து வெரைட்டிஸ் தான். பொதுவாக இது வரைக்கும் எந்த திருநெல்வேலி சம்மந்தமான தென் மாவட்டம் சம்மந்தமான படங்கள் இல்லாத ஒரு மியூசிக் ட்ரீட்மெண்ட்டை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பயங்கரமாக பிடிச்சிருக்கு.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த ரூரல் படங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள் படங்கள், வேற ஏதாவது ஒரு ஜேர்னல் அடிப்படையாக கொண்டு வந்த படங்களுக்கெல்லாம் ஒரு சில பல கட்டுக்கோப்புகள்லாம் இருக்கும். இதான் வரிசையாக அடுத்தடுத்த படங்கள் வரும். இந்த pariyerum perumal அந்த மாதிரி கட்டுக்கோப்புல உடச்சு வேற ஏதாவது புதுசாக சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக ஒரு ஃபிலிம் லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும். ஒரு ரூரல் படத்துக்கான ஃபிலிம் லாங்குவேஜ் இருக்காது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் மூவிக்கான ஃபிலிம் லாங்குவேஜ் தான் இருக்கும். ஒரு ரூரல் மக்களை, ஒரு கிராமத்து மக்களை வேறு லெவல் மியூசிக்லாவும் சரி விஷுவலாகவும் சரி வேறு மாதிரி எப்படி அவங்களோட லைஃப் ஸ்டைலையே அப்படியே அவங்களோட அப்பட்டமான லைஃப் ஸ்டைலை பட் ஆனால் இன்னும் ஒரு வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு வேறு ஒரு ஃபிலிம் லாங்குவேஜில் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு தான் பெரிய ஒரு நியூ வே சினிமாவாக கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நியூ வே சினிமாவாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் ரூரல் சினிமாவில் பக்கா நியூ வே சினிமாவாக pariyerum perumal இருக்கும்.
இந்த படத்தில் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய Pa Ranjith கிட்ட நீங்கள் கதை சொல்லும்போது உங்களுக்கும் அவருக்கும் சேமாக ஒரு எண்ணங்கள் இருந்தது. அவர் நினச்சதை நானும் சொன்னேன், நான் நினச்சதை அவர் சொன்னார். அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு?
நிச்சயமாக வந்து ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரியும். அடிக்கடி என் கதைகள் படிச்சுட்டு என்னோடய கவிதைகள் படிச்சுட்டு பேசியிருக்காரு. இப்போ இதுதான் நான் தான் படம் பண்ணப்போ ஃபஸ்ட்டு படம் நீலம் ப்ரொடக்ஷன் தயாரிக்கும் போது ஃபஸ்ட்டு படமாக ஒரு வேல்யூபிளான படம் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கு நிறைய கதைகள் கேட்டுட்டு இருந்தார். அதை தான் நான் போய் கதை சொன்னேன். என் கதை கேட்டால் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் சொன்ன வார்த்தை இதுதான், இதை வந்து அப்படியே எடுத்து கொடுத்தனா இது முக்கியமான படமாக இருக்கும் எடுத்துன்னு சொல்லி வேறு எந்த ஒரு கட்டுப்பாடும் எனக்கு வைக்கல.
ஏன்னா ரெண்டு பேரோட எண்ணம், இந்த படம் ஏன் எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒன்று. இந்த படம் சம்பாதிக்குமா சம்பாதிக்கலாம் தாண்டி இந்த படம் என்ன மாதிரியான ஒரு எமோஷனலை கிரியேட் பண்ணணும் சொசைட்டியில் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம் இது. அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் அதை நம்பணும், முதல்ல அதை நம்பி இறங்கணும். ரெண்டு பேருமே ஒரு எமோஷ்னலுமே இது ஒன்றா சேர்ந்து மிங்கிளாக இருக்குது, பயங்கர ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தெரியுது படம் பார்க்கும்போது தெரியுது.
ஸோ டிஃப்ரெண்ட்டான ஜேர்னல்ஸ்லாம் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ் சினிமா ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து. ஒரு ஆக்ஷன் ஃபிலிமு, சென்டிமெண்டல், எமோஷனல், அப்பா அப்பா அம்மா சென்டிமெண்ட்டு, காதல் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ராம் சார் கூட நேற்று அவர் ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்சில் நான் கேட்கும்போது காதல் படம் எடுங்க பொழைச்சிப்பீங்க அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஜேர்னல்ஸை சூஸ் பண்ணும்போது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி என்ன மாதிரி ஜேர்னல் பண்ணால் ஆரோக்கியமான படங்கள் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு இயக்குனரா?
ஜேனர் பிரச்சனையே கிடையாது, எல்லா ஜேனர்லையும் படம் வாங்க வேண்டியதுதான். பட் நேர்மை முக்கியம். நீங்கள் வந்து என்ன ஜேனர் முக்கியம் கிடையாது, உங்களுக்கு முக்கியம் கிடையாது. எதுக்காக அந்த படத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். வணிகம் சம்பாதிக்கிறதுக்காக எடுக்கிறோம் ஒன்று, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு புகழ் வரணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும், அவன் ஆடியன்ஸ்க்காக என்ன மனநிலை வந்தாலும் சரி ஆடியன்ஸ் அதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிற படங்கள் அது வேறு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜேனர் நான் முடிவு பண்ணுறதுன்னு மக்களை மழுங்கடிக்கிற சினிமா, மக்களை ஏமாத்துகிற சினிமா, மக்களை வந்து மக்கள்கிட்ட பேசுகிற சினிமா, எமோஷ்னலாக பேசுகிற சினிமா, இப்படி தான் நான் ஜேனர் பார்க்குறேன் என்னோட சினிமா கேரியரில். வந்து த்ரில்லரு, எல்லா த்ரில்லர்லையுமே நீங்கள் வந்து ரொம்ப மக்களை மழுங்கடிக்கிற மாதிரி எடுக்க முடியும், மக்களை ஏமாற்ற முடியும். அப்போ வந்து எல்லா ஜேனர்லையுமே நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியும். இங்கே இருக்க வேண்டிய தேவை மக்களை ஏமாத்துறியா, நேர்மையாக படம் எடுக்கிறியா, அதான் மெயின். ஏன்னா நீங்கள் எவ்வளோ நாள் தான் நீங்கள் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி படம் எடுத்துகிட்டே இருக்கணும். மக்களோட அறிவை வந்து நம்ம வந்து தப்பாக எடை போட்டு அவங்க இதுதான் பார்ப்பாங்க, இது கொண்டாடுவாங்க, இப்படி பேர் வச்சா வருவாங்க, இப்படி விஷுவல் போட்டால் வருவாங்க, இப்படி போஸ்டர் ஒட்டினா வருவாங்க, அந்த ஜேனர் தான் ரொம்ப மோசமான ஜேனர் நான் நினைக்கிறேன். அந்த ஜேனர் மட்டும் இல்லாமல் எல்லா ஜேனர்லையும் படம் எடுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு நேர்மை வச்சு படம் எடுத்தால் அந்த சினிமா ஒரு ஆரோக்கியமான சினிமா இருக்கும்னு நான் நம்புவேன்.
முன்னாடி இயக்குநர்களாக இருக்கக்கூடிய ஏடிஸ்லாம் படம் அவங்க கூட ஒர்க் பண்ணி ஏடிஸாக படம் போகும்போது அவங்களுடைய சாயல் கொஞ்சம் இருக்கும். ஸோ மிஸ்கின் சாருடைய தம்பி படம் எடுத்தாங்க. ஸோ அதோடைய சாயல் சவர்க்கத்தில் இருந்தது, மிஸ்கின் சாருடைய படம் டிராவல் மாதிரியே. ஸோ அந்த மாதிரி இந்த படங்களில் ராம் சாருடைய சாயல் உங்களுடைய pariyerum perumal இருக்குமா சில படம்?
நிச்சயமாக இருக்கும். சாயல் மீன் சாயல் இருக்காது, எமோஷனல் இருக்கும். ஏன்னா அவர் படத்தோட வாழ்க்கை வேறு, நான் என்னோட வாழ்க்கை வேறு. அதான் சாயல் இருக்காது, நேர்மை இருக்கும். அவர் படத்தில் ஒரு நேர்மை இருக்கும். சினிமாவுக்கு ஒரு இயக்குனராக அவர் பங்களிக்கிற நேர்மை, அந்த நேர்மை pariyerum perumal இருக்கும். அது நான் சாகிற வரைக்கும் படம் எடுத்தாலும் இருக்கும், எல்லா படத்துலையும் அது இருக்கும். சாயல் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்காது. ஏன்னா என்னோட வாழ்க்கை வேறு, அவரோட வாழ்க்கை வேறு. ஆனால் கற்றுக்கிட்டது சினிமாவை, ஃபிலிம் லாங்குவேஜை, ஒரு சினிமாவை சப்ஜெக்டாக கற்றுக்கிட்டது அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அப்போ அதுக்கு என்ன நேர்மையாக செயல்படணுமோ, அவர் என்ன நேர்மையாக அவர் செயல்பட்டாரோ அந்த நேர்மை இந்த படத்தில் இருக்கும்.
ஸோ இவ்வளோ வருஷமாக நீங்கள் சினிமாவை நேசித்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு ப்ராஜெக்டை வெளியே கொண்டு வந்துட்டீங்க pariyerum perumal அப்படின்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ தூரம் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக அது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரியும். ஏன்னா இது வந்து முக்கியமான சினிமாவாக நிச்சயமாக இருக்கும் நண்பர். ஏன்னா படம் பார்த்தவங்க சொன்ன விஷயம் இதெல்லாம் நான் சொல்ல விஷயம் கிடையாது. இது வரைக்கும் படம் பார்த்தவங்க என்னைய ஹேண்டில் பண்ண விதம், படம் பார்த்து முடித்தவொடனே என்னை அவங்க அணுகுன விதம், இப்போ வரைக்கும் என்னைய என்கிட்ட பேசிகிட்டு இருக்க விதத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சேன்னா, pariyerum perumal ஒரு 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 அதிர்வு சமூகத்தில் கிரியேட் பண்ணும், மக்கள் ஏற்றுக்கிற படமாக இருக்கும், எல்லா மக்களும் ஏற்றுக்கிற, எல்லா மக்களும் கொண்டாடுற படமாக நிச்சயமாக pariyerum perumal இருக்கும்.
உங்களுடைய கெரியர்ல இந்த படம் முதல் படம்.
என்னோட கெரியரில் முதல் படமாக இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா எந்த ஒரு இன்றைக்கி உள்ள ஃபஸ்ட் பட டைரக்டருக்கு இருந்தால் ஒரு சின்ன பட்ஜெட்டு, ஒரு சின்ன கதை, ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டும் அலையாமல் ஒரு த்ரில்லர், ஒரு பேய், ஒரு ஹாரர் மூவி, இந்த மாதிரி டைப்பில் தான் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் படம் கிடச்சிட்ருக்கு. ஆனால் ஒரு லைஃப் ஸ்டைல் சினிமாவை எடுக்கிறதுக்கு ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டருக்கு வந்து அனுபவம் வந்து இப்போ கொடுக்குறதே இல்லை யாருக்குமே. இப்போ எனக்கு முதல் படத்துலேயே ஒரு லைஃப் ஸ்டைல் க்ரியேட் பண்ணுற ஒரு படம் கிடச்சிருக்கு. அதை நான் கரெக்டாக செஞ்சுக்கணும். நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டருக்கு வந்து ஒரு லைஃப் ஸ்டைலாக படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை நான் சரியாக செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வர 28 ரிலீஸ் ஆகுது படம், வர செப்டம்பர் 28. நிச்சயமாக இந்த படம் வந்து என்ன சொல்கிறது, போய் படம் பார்க்கும்போது ஒரு உங்களுக்கு தெரியும் அப்போ ஒரு எவ்வளோ நம்ம கூட இருக்க ஆட்களோட எவ்வளோ நம்ம உரையாடணும், என்னென்ன விஷயங்களை பேசணும், என்னென்ன நண்பனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற ஒரு பயணியாக இருந்தாலும் சரி, அவங்க கூட நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத சொல்கிற படமாக pariyerum perumal இருக்கும்.